மாலைத்தீவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் மாலைத்தீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது முய்சுவுக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தை இன்று பிற்பகல் மாலைத்தீவுகள் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றன. மாலைத்தீவில் உள்ள ஜனாதிபதி செயலகத்திற்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விருந்தினர் புத்தகத்தில் நினைவு குறிப்பிட்டதன் பின்னர் இரு நாடுகளின் தலைவர்களும் உத்தியோகபூர்வ நிழற்படம் பிடிக்கும் நிகழ்வில் இணைந்து கொண்டனர். அதன் பின்னர் ஜனாதிபதிக்கும் மாலைத்தீவு ஜனாதிபதிக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகின. கலந்துரையாடலை தொடர்ந்து இரு தரப்பினருக்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. மாலைத்தீவு வெளியுறவு சேவை நிறுவனம் மற்றும் பண்டாரநாயக்க சர்வதேச ராஜதந்திர பயிற்சி நிறுவனம் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் மற்றும் பரஸ்பர சட்ட உதவி வழங்குவதை முதலாவது ஒப்பந்தம் நோக்கமாக கொண்டுள்ளது. இரண்டாவது ஒப்பந்தம் இரு நிறுவனங்களுக்கும் இடையில் ராஜதந்திர பயிற்சி அளிப்பது மற்றும் அதனுடன் தொடர்புடைய நிறுவனங்களுக்கு இடையே தகவல் மற்றும் ஆவணங்களை பரிமாறிக்கொள்வது குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தமாகும். இந்த ஒப்பந்தங்களை மாலைத்தீவு சார்பில் அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் கலாநிதி அப்துல்லா கலீல் மற்றும் இலங்கை சார்பில் வெளிநாட்டலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோர் பரிமாறிக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து இரண்டு தலைவர்களும் கருத்து தெரிவித்தனர்.
This year, as we mark 60 years of independence, also celebrating 60 years of a steadfast and timeless friendship rooted in mutual respect cooperation.
இந்த வருடம் நாம் சுதந்திரத்தின் 60வது ஆண்டு நிறைவை கொண்டாடுகின்றோம். இத்தகைய சூழலில் இலங்கை ஜனாதிபதியின் மாலைதீவு பயணம் நெருங்கிய அண்டை நாடுகளுடனான உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் என்று நான் நம்புகின்றேன்.
I am confident that Your Excellency's visit to the Maldives will further strengthen close neighborly bonds and broaden the scope of our engagement.
இந்த கலந்துரையாடலில் வர்த்தகம், பாதுகாப்பு, கல்வி, தொழிற்பயிற்சி, இளைஞர்கள் விளையாட்டு, சுற்றுச்சூழல், மீன்பிடி, விவசாயம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதில் கவனம் செலுத்தினோம்.
During our discussions today, President Dissanayake and I explored avenues to expand cooperation across a wide range of areas, including trade, defense, education, vocational training, youth, sports, environment, fisheries, and
இலங்கை எதிர்கொண்ட அண்மைய பொருளாதார சவால்களை எதிர்கொள்வதில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்திற்காக ஜனாதிபதி திசாநாயக்கவை பாராட்டினேன். உங்கள் திறமையான தலைமையின் கீழ் இலங்கை மிகவும் ஸ்திரமான பொருளாதாரத்தை நோக்கி நகரும் என நம்புகின்றோம். இன்று பரிமாறிக்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் நமது நெருங்கிய உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்கான நமது உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கின்றன.
I commended President Dissanayake for the progress made in overcoming the recent economic challenges faced by Sri Lanka.
எமது நீடித்த நட்புக்கும் அசைக்க முடியாத ஆதரவிற்கும் உங்களுக்கும் உங்கள் அரசாங்கத்திற்கும் இலங்கை மக்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
I am confident that under your decisive leadership, Sri Lanka will continue on its path towards resilient and inclusive
இலங்கையுடனான நமது தொடர்ச்சியான நிலைப்பாட்டை கருத்தில் கொண்டு இரு நாடுகளின் செழிப்புக்காக இணைந்து பணியாற்றுவதற்கான நமது உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்த இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக் கொள்கின்றேன்.
The treaty and the Memorandum of Understanding signed today reflect our shared commitment to further strengthening our unwavering support and generous assistance to the Maldives.
மாலைதீவு மற்றும் இலங்கைக்கிடையே உறவுகள் எதிர்காலத்தில் தொடர்ந்தும் வலுவடையும் என்று நான் நம்புகின்றேன்.
ශක්තියක් එක් කරන බවට මා විශ්වාස කරනවා. මීට සුළු වේලාවකට පෙර ජනාධිපති මුයිසු මැතිතුමා සහ මා අපගේ නියෝජ්‍ය පිරිස සහ එක්ක ද්විපාර්ශ්ව සාකච්ඡා පැවැත්වුවා.
இந்த விஜயம் இரண்டு நாடுகளுக்கிடையே இருக்கின்ற தொடர்புகள் புத்துணர்ச்சி பலத்தினை ஒன்றிணைப்பதாக நான் கருதுகின்றேன். சில நேரத்துக்கு முன்னர் ஜனாதிபதி முய்சுவும் எமது குழுவினரும் ஒன்றிணைந்து கலந்துரையாடல்களை முன்னெடுத்தோம்.
අප අපගේ සබඳතාවල වර්තමාන තත්ත්වය පිළිබඳව පුළුල් සමාලෝචනයක් කළ අතර අනාගතයේදී අන්‍යෝන්‍ය වශයෙන් වැදගත් වන ක්ෂේත්‍රවල අපගේ සහයෝගිතාවය තවදුරටත් ශක්තිමත් කළ හැකි ආකාරය පිළිබඳව අදහස් හුවමාරු කර සෑම විටම ශ්‍රී ලංකාවට ලබා දෙන ස්ථිර සහ සහයෝගය වෙනුවෙන් මම ජනාධිපති මුයිසු මැතිතුමාට සහ මාලදිවයින් ජනතාවට ස්තුතිවන්ත වෙනවා.
நாம் எமது பக்கத்தில் விரிவான மீளாய்வுகளை முன்னெடுத்ததுடன் எதிர்காலத்தில் சிநேகபூர்வமாக எமது ஒத்துழைப்புகளை தொடர்ந்து வலுப்படுத்துவது தொடர்பில் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டோம். எப்போதும் இலங்கைக்கு வழங்குகின்ற ஸ்திரமான ஒத்துழைப்பு தொடர்பில் ஜனாதிபதி முய்சுவிற்கும் மாலைத்தீவுகள் மக்களுக்கும் நான் நன்றி தெரிவிக்கின்றேன். இலங்கையில் வசிக்கும் மாலைத்தீவு மக்களும் இலங்கையின் பொருளாதாரத்திற்கும் சமூகத்திற்கும் வழங்கும் பங்களிப்பை நாம் பாராட்டுகின்றோம்.
අපගේ ජනතාවගේ පොදු යහපත පිණිස අපගේ සහයෝගිතාවය තවදුරටත් ශක්තිමත් කිරීම සහ අපගේ සම්බන්ධතා විවිධාංගීකරණය කිරීමේ වැදගත්කම ජනාධිපති මුයිසු මැතිතුමා සහ මා හඳුනාගත්තා.
இலங்கைக்கும் மாலத்தீவுகளுக்கும் இடையே கல்வித்துறையில் வலுவான தொடர்புகள் உள்ளன. ஜனாதிபதி முய்சுவும் நானும் இந்த துறையில் மேலும் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது தொடர்பில் கலந்துரையாடினோம்.
ශ්‍රී ලංකාව සහ මාලදිවයින අතර අධ්‍යාපන ක්ෂේත්‍රයේ ශක්තිමත් හවුල්කාරීත්වයක් තිබෙනවා.
இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார மற்றும் ஒத்துழைப்பு தொடர்பில் முக்கிய துறைகளில் முதலீடு செய்வது தொடர்பில் நாம் கலந்துரையாடினோம்.
ජනාධිපති මුයිසු මැතිතුමා සහ මා මෙම ක්ෂේත්‍රයේ තවදුරටත් සහයෝගිතාවය ප්‍රවර්ධනය කළ හැකි ආකාරය පිළිබඳව සාකච්ඡා කළා.
மாலைத்தீவுகளின் முதலீட்டாளர்களுக்கு எப்போதும் அவர்களது முதலீடுகளை மேற்கொள்வதற்கு நம்பத்தகுந்த இடமாக இலங்கையை அவர்கள் காண முடியும் என்பதை நான் கூறினேன்.
දෙරට අතර වෙළඳ හා ආයෝජන සහයෝගිතාවය සහ ප්‍රධාන අංශවල ආයෝජනය කෙරෙහි අප සූදානම් යැයි මාලදිවයින ආයෝජකයන්ට සෑම විටම තම ආයෝජනය සඳහා විශ්වාසදායක ස්ථානයක් ලෙස ශ්‍රී ලංකාව දෙස ඔවුන් හැරෙනවා මා ප්‍රකාශ කළා.
முதலீட்டாளர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவது மற்றும் இலங்கையில் தற்போது உருவாக்கப்பட்டு வருகின்ற ஒரே கூரையின் கீழ் அனைத்து வசதிகளையும் பெற்றுக் கொடுக்கும் கட்டமைப்பு மற்றும் முதலீட்டாளர்களை மேலும் ஊக்கப்படுத்துவதற்காக முன்னெடுக்கப்படுகின்ற நிதி மற்றும் நிதி அல்லாத ஊக்குவிப்பு திட்டங்கள் தொடர்பிலும் ஜனாதிபதி முய்சுவின் கவனத்திற்கு கொண்டு வந்தேன்.
ආයෝජකයන් සහාය මෙන් සඳහා ශ්‍රී ලංකාව දැනට සකස් කරමින් පවතින එකම වහලක් යටින් සියල්ල ඉටු කර ගැනීමේ යාන්ත්‍රණය සහ ආයෝජකයන් තවදුරටත් දිරිමත් කිරීම සඳහා ක්‍රියාත්මක වන මූල්‍ය හා මූල්‍ය නොවන දිරිගැන්වීම් යෝජනා ප්‍රස්තාවද මා ජනාධිපති මුයිසු මැතිතුමා දැනුවත් කළා.
மாலைத்தீவுகளின் வர்த்தகர்களுக்கு இலங்கையில் விசேடமாக தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, மீன்பிடி, சுற்றுலா, சந்தைப்படுத்தல், நகர அபிவிருத்தி போன்ற துறைகளில் முதலீடு செய்வதற்கு நான் அழைப்பு விடுக்கின்றேன்.
තවද මාලදිවයින් ව්‍යාපාරිකයන්ට ශ්‍රී ලංකාවේ විශේෂ තොරතුරු තාක්ෂණය, කෘත්‍රිම බුද්ධිය, ධීවර හා කුසසැකසුම් සංචාර හා විවේක දේපළ වෙළඳාම සහ නාගරික නැටුම් පහසුකම් ආදී අංශවල ආයෝජනය කරන්නට මා ආරාධනා කළා.
இந்து சமுத்திரத்தில் உள்ள தீவு என்ற வகையில் சமுத்திரங்கள் தொடர்பில் விடயங்களை அவதானித்தோம். மாலைத்தீவு கடற்பரப்பின் ஊடாக இலங்கை கடற்பரப்பின் ஊடாக எவ்வித தடையுமின்றி ஐக்கிய அரபு ராஜ்யத்திற்கு கப்பல்கள் பயணிக்கின்ற வழி தொடர்பில் ஆராய்ந்தோம்.
ඉන්දියානු සාගරයේ පිහිටි දූපත් රාජ්‍යයක් ලෙස ධීවර හා සාගරාංශයේ විශාල විභවයක් අප හඳුනාගත්.
2030ஆம் ஆண்டாகும் போது எமது மின்சக்தி துறையில் 70% மீள்புதுப்பிக்கத்தக்க சக்தியாக மாற்றமடையும் என எதிர்பார்க்கின்றோம்.
මාලදිවයින මුහුදු සීමාව ඔස්සේ ශ්‍රී ලංකාවේ ධීවර යාත්‍රාවල් බාධාවකින් තොරව අරාබි මුහුදට ප්‍රවේශ වීම සඳහා සංක්‍රමණ මාර්ග ඇති කර ගැනීම පිළිබඳ අප අදහස් හුවමාරු කරගත්තා.
இந்த இலக்கினை அடையும் நோக்குடன் இரண்டு நாடுகளுக்கிடையே மீள்புதுப்பிக்கத்தக்க சக்தியை பலப்படுத்துவதற்கு எதிர்பார்க்கின்றோம். இலங்கைக்கு உரிய காலப்பகுதியில் விஜயம் மேற்கொள்ளுமாறும் ஜனாதிபதி முய்சுவிற்கு நான் அழைப்பு விடுத்தேன்.
2030 වසර වන විට අප විදුලියෙන් 70%ක් පුනර්ජනනීය ප්‍රභව මා අතිගරු ජනාධිපති මොහොමඩ් මුයිසු මැතිතුමාට ආරාධනාවක්ද කළා.